Welcome to NS Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். துபாயில் நடந்த 24 ஹவர் சீரீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து தேர்ட் ப்ளேஸ் வந்திருந்தார். ஃபர்ஸ்ட் ரைஸ் அதுதான் நம்ம ஏகேக்கு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷனை வேறு லெவலில் எல்லாருமே கொண்டாடினாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏகேக்கு பயங்கரமாக வந்து விஷயம்லாம் பண்ணி போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க. சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஏகே ரேசிங் அப்படின்றது பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி சர்க்கியூட்டான முஜெல்லோ ரேசிங் அதில் வந்து நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா மறுபடியும் தேர்ட் ப்ளேஸ் அச்சீவ் பண்ணியிருந்தார். ஸோ அந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது. ஏகேக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் லாங்கில் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணியிருக்கோமே அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பி கிடச்சிச்சு. அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து இப்போ பெல்ஜியமில் நடந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா ஏகே செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காரு. செகண்ட் பிளேஸை பிடிச்சி இந்த இந்தியாக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பெருமை சேர்த்திருக்காரு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சினி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஏகேக்கு பயங்கரமான விஷஸ் பண்ணிட்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா சூர்யா சாரும் நம்ம ஏகேக்கு இப்போ விஷ் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு இன்ஸ்டாகிராமில். அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம ரஜினி சார், கார்த்தி சார் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கால் பண்ணி விஷ் பண்ணிட்டுருக்காங்க. தென் வழக்கம் போல் நம்ம ஆதிக்க வச்சதுனா அவரு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமே வந்து போடாமல் இருக்க மாட்டார் நம்ம ஏகேக்கு. ஸோ ஏகே வந்து ரேசிங்கில் ஜெயிச்சதை ஒரு மிகப்பெரிய ஹாப்பியாக வந்து அவரோட பேஜில் போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி பயங்கரமாக வந்து இன்ஸ்பிரேஷனாக போயிட்டுருக்கு ஏகேக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான மொமெண்ட்டாக இருக்குது. ஏகே ஃபேன்ஸுக்கு இந்தளவுக்கு ஒரு ஹாப்பியை கொடுத்தது ஒரு பயங்கரமான அச்சீவ்மெண்ட்டாக பயங்கரமான ஒரு செமையான மொமெண்ட்டாக வந்து பார்க்கப்பட்டது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்து நடக்க போகிற ரேஸில் ஏகே பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவார் அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.